இந்தியாவில் வர்த்தகம் முதல் அரசியல் வரை அனைத்து துறைகளிலும் குடும்ப வாரிசுகளின் ஆதிக்கம் அதிகமாகவே காணப்படுது. அந்த வகையில சினிமாவும் இதற்கு ஒரு விதிவிலக்கல்ல. நடிகர்கள் முதல் தயாரிப்பாளர்களை வரை தங்களது வாரிசுகளை சினிமா துறையில் களமிறக்கி சினிமா குடும்பங்களாக மாற்றிவிடுகின்றன. இந்த குடும்பத்தின் மொத்த சொத்து மதிப்பு கபூர்கள் மற்றும் அக்னிநேனிகளை காட்டிலும் அதிகமாகும். இந்த தெலுங்கு சினிமா குடும்பத்தில் நான்கு சூப்பர் ஸ்டார்கள் உள்ளனர். அது வேறு யாரும் இல்லை, தெலுங்கு மெகா ஸ்டார் சிரஞ்சீவியின் குடும்ப உறுப்பினர்கள் தான். அல்லு கொனிடேலா குடும்பம் தான் நாட்டின் பணக்கார சினிமா குடும்பமாகும். தெலுங்கு சினிமா துறையில் மெகா குடும்பம் என்று அழைக்கப்படும் அல்லு கொனிடேலா குடும்பத்தின் ஆதிக்கம் அதிகம். இந்த மெகா குடும்பம் இந்தியாவின் மிக முக்கியமான திரைப்பட குடும்பங்களில் ஒன்றாகும். தெலுங்கு சினிமாவில் பிரபலமான நடிகர், நகைச்சுவை நடிகர் மற்றும் தயாரிப்பாளர் என பன்முகங்களை கொண்டவரான அல்லு ராமலிங்கையாவால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மெகா குடும்பம் உருவானது. அவருடைய பிள்ளைகள் மூலம் தெலுங்கு சினிமாவில் இந்த குடும்பம் வலுவாக தடம் பதித்தது. அல்லு ராமலிங்கையாவின் நான்கு பிள்ளைகளுள் அரவிந்த் ஒரு திரைப்பட தயாரிப்பாளர். மகள் சுரேகா தெலுங்கு சூப்பர் ஸ்டாரான சிரஞ்சீவியை மணந்தார். அல்லு ராமலிங்கையாவின் குடும்ப உறுப்பினர்களின் திருமணம் அவர்களது வாரிசுகள் மூலம் தெலுங்கு சினிமாவுக்கு பல நட்சத்திரங்கள் கிடைத்தனர். உதாரணமாக ram charan, அல்லு அர்ஜுன், நாகேந்திர பாபு, வருண் தேஜ், சாய் தரம் தேஜ் மற்றும் பல நடிகர்கள் தெலுங்கு சினிமாவிற்கு கிடைத்தனர். இந்த கூட்டு குடும்பத்தின் மொத்த கணக்கில் சிரஞ்சீவி, ram charan, அல்லு அரவிந்த் மற்றும் அல்லு அர்ஜுன் ஆகியோரின் பங்களிப்பு மிகவும் பெரியது. மெகா குடும்பத்தின் புகழ்பெற்ற உறுப்பினர்களின் சொத்து மதிப்பு மொத்தமாகவே பார்த்தால் ஆறாயிரம் கோடியாக உள்ளது. இதில் Geetha Arts, Anjana Productions, Pawan Kalyan Creative Works, Konidela Productions Company உள்பட ஐந்து திரைப்பட தயாரிப்பு நிறுவனங்கள் மற்றும் அல்லு ஸ்டுடியோ ஆகியன உள்ளன. மேலும் இந்த குடும்பத்தில் நான்கு சூப்பர் ஸ்டார்களும் உள்ளனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.